ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் நம்ம கேமராமேன். ஸோ இவர் ஏதோ சொல்லணும்னு நினச்சாரு, இவரால் படத்துக்கு வர முடியல. ஸோ இவர் நாலு வார்த்தை பேசணும்னு நினச்சாரு. ஸோ அதனால நான் வீடியோ
நான் படத்துக்கு வரணும்னு தான் நினச்சேன் நான். ஆனால் எனக்கு இந்தியன் 2 பார்க்கணும், அதனால என்ன பட்ஜெட் என்கிட்ட இல்லை, அதனால வர முடியல. நான் இப்போ சொன்னேன், நான் ராத்திரி ஒரு காசு அனுப்பிடுறேன், நாளைக்கு நான் வரேன்னு. அதனால நான் வர முடியல என்னால். இருந்தாலும் பரவாயில்ல, கமல்ஹாசன் படம் வருது, நான் இந்தியன் 2 அதுக்கு கூட சேர்ந்து போயிடலாம், ஒரு ஃபன் பண்ணலாம். ஏன்னா இவன் தலைவர் ரசிகர், அதால அந்த அந்த படத்துக்கு போயிட்டாங்க.
தலைவன் இல்லை, தளபதி.
Thalapathy okay okay sir okay. ஏன்னா சங்கர் ஃபிலிம் சார் பார்க்கணும், தேட்டரில் பார்க்கணும் ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட டேரக்டர், அவங்க எந்த ஃபிலிம் இருந்தாலும் எதுவும் பெருசா யோசிப்பாங்க. பெரிய பட்ஜெட் இருந்தாலும் மேக்கிங் பெரிய பட்ஜெட் இருந்தாலும் அவங்க மைண்ட் எக்தம் பெரிய லெவல்ல கிரியேட்டிவ் பெரிய லெவல்ல கிரியேட்டிவா யோசிப்பாங்க.
அதாவது மேக்கிங்
அவங்க படம் பார்த்தீங்கன்னா எந்திரன் படம், ஐ படம், அண்ட் அன்னியன் படம் எது இருந்தாலும் இன்னும் பெருசா இருக்கும். பல வருஷம் ஆனாலும்
அதாவது கதை சின்னதாக இருந்தாலும் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது வந்து பெருசாக இருக்கும். ஸோ அதுதான், அதாவது அவரை பற்றி நாங்கள் பெருமையாக சொல்கிறோன்னு இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தமிழில் இருக்கிற, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். சங்கர் சார் வந்து அவ்வளோ பேர், அதாவது அவர் காசு செலவு பண்ணுறதுக்கு யோசிக்கவே மாட்டார். இவ்வளோ லாபம் வரும், அவ்வளோ லாபம் வரும் அப்படின்றத யோசிக்கவே மாட்டார். என்னால் இவ்வளோ டெக்னாலஜியை யூஸ் பண்ணி இவ்வளோ விஷயத்தை என்னால் காட்ட முடியும், ஹாலிவுட் படத்தில் இருக்கிறத விட நம்மளாலேயும் காட்ட முடியும், அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கு அப்படின்றது கிடையாது, நம்ம கிட்டயும் இருக்கு, நம்ம தான் யூஸ் பண்றது. அதாவது நம்ம காசு செலவு பண்றதை நம்ம யோசிக்கிறோம் அப்படின்றத உணர்த்துற ஒரு டைரக்டர் அவர். அதுக்காக நான் ஒரு பெரிய டைரக்டர்னு அப்படின்னு சொல்லலை, நம்மளாலையும் முடியும்னா ஒரு செஞ்சு காட்டுறாரு. ஆனா அது யாருக்கும் புரியல, புரியுதா இல்லையா? இப்ப 5 5 50 லட்சம் அப்படின்ற படம்லாம் எடுக்கிறாங்க, 1 கோடி 2 கோடி அந்த மாதிரி படம்லாம் எடுக்கிறாங்க. அதுவும் 1 கோடி சம்பாதிக்குது. இருந்தாலும் நம்மளாலையும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு எடுக்க முடியும் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும்ல. அந்த துணிச்சல் மட்டும் சங்கர் சாருக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ அதை தான் அவன் சொல்லணும்னு நினைச்சான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் தேட்டரில் போய் பார்க்கணும். அதாவது இத்தனை வருஷம் அவன் தேட்டருக்கு போனது கிடையாது அதிகமாக. அதனால சங்கர் சார் படம் நான் தேட்டரில் போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு இதில் உட்காந்துருக்கான். ஸோ கண்டிப்பாக நாங்கள் இந்தியன் 2க்கு போவோம். இந்தியன் 2லேயும் நம்ம மீட் பண்ணுவோம்.
மல்டிபிள் கேரக்டர் பார்ப்போம். மிஸ்டர் கமல்ஹாசன் சார் இன்ஷா அல்லாஹ் இன்னும் 10 வருஷத்துல சங்கர் சார் இன்டர்வியூ எடுக்கிற சான்ஸ் கிடைச்சாலும் இன்ஷா அல்லாஹ் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சான்ஸ் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம், இன்டர்வியூ எடுக்கலாம் இன்ஷா அல்லாஹ் ஃபியூச்சர்ல.
கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் லைக் பண்ணுங்க. என்னோட வீடியோ வந்து இன்னும் நிறைய பேருக்கு புஷ் ஆகும்.
லைக் பண்ணுங்க.
கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்க. Okay, thank you.
Thank you so much for வாட்சிங்.
Okay, bye.
Bye.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.